Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம குஜராத்தில் இருக்காங்க, தாகுத்துங்கிற அப்படிங்கிற ஊரில். வீடியோவில் பார்த்துருப்பாங்க முன்னாடி, சிவகாசிலேருந்து பட்டாசோட வந்து பத்து டெலிவரி ஏற்றிட்டு பிளாடுங்க, அடுத்தது வல்சாடு, அதுக்கப்புறங்க நம்ம இது பார்த்துருப்போம் சாம்பனிங்கிற ஊர் சிவராஜபூருங்க, அங்கெல்லாம் இறக்கிட்டு இப்போ தாவூத்தில் இறக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இறக்கிடுவோம். இன்னும் ஒரு டெலிவரி இருக்குங்க காக்கன்பூர் அப்படிங்கிற ஊருக்கு. அது வந்து நாளைக்கு தாங்க கொடுக்க முடியும். இப்போ தாங்க நானும் அப்பாவும் நீட்டாக குளித்தோம். அன்லோட் பண்ணுற இடத்துல நீட்டாக தண்ணி வந்துச்சு. அங்கே நல்லா குளிச்சுட்டு அதை அன்லோட் பண்ணிட்டுருக்காங்களா, அதனால் ஃபோன் நிற்க மாட்டேங்குதுங்க. நீட்டாக குளிச்சுட்டுங்க அப்பா வந்து பின்னாடி பொட்டியை நீட்டிருக்காரு. இப்போ வந்துங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, இங்கே அன்லோட் பண்ணிவிட்டு காக்கன்பூர் அன்லோட் பண்ணிட்டு எந்த ஊருக்கு வந்து லோடு ஏற்ற போகிறோம், என்ன லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல்லாகவே நம்ம டீட்டெயிலாக அதில் பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் இப்போ தாவூத் நம்ம ஃபஸ்ட்டு வரும்போது நான் காமிச்சிருப்பேங்க, வெயில் காலத்தில் வந்துட்டு ஃபுல்லாக அப்படியே காஞ்சு அந்த கொஞ்சம் பார்த்தா அங்கங்கே மலை மாதிரி இருந்ததுங்க, எல்லாம் காஞ்சிருந்து இப்போ பார்த்தா பச்சை பசுமைன்னு இருக்குங்க. முடிஞ்சால் நம்ம போகும்போது நிறுத்தி அதை வீடியோ எடுப்போம். இப்போ தாகூத்துலேருந்துங்க காக்கன்பூருங்கிற ஊருக்கு வந்து கரெக்டாக நூறு கிலோமீட்டருங்க. இன்றைக்கி வந்து இதை அன்லோட் பண்ண முடியாது, நாளைக்கு தான் பண்ண முடியும். சாப்பாடு வந்துங்க ரெண்டு வேளைக்கு தான் வச்சோம். தக்காளி குழம்பு வச்சாங்க. நைட் வந்து கடையில் தான் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன். அப்பாட்ட அது கேட்பேங்க, ஏன்னா நைட்டு கடையில் சாப்பிடலாம் சமைக்கலாம் அப்படின்ட்டு. குஜராத் பொறுத்த வரைக்குங்க கேரளா இந்த தூத்துக்குடி மாதிரி தாங்க. குளிச்சோன்னுமே டக்குன்னு வேர்க்கும், வேர்க்குது பாருங்க. போயிட்டுங்க பாத்திரம் விளக்கணும் காட்டுறேன் பாருங்க. குக்கரு, தட்டு, அந்த குண்டா எல்லாத்தையும் விளக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்பாவை வீடியோ எடுப்போம்.
எப்பாடி கொஞ்சம் சீக்கிரம் அன்லோட் பண்ணுங்கப்பா. இங்கே பாருங்கள், கரெக்டாக இவ்வளோ நேரம் வெயில் அடிச்சிட்டு இருந்தது. அன்லோடு பண்ணலான்ட்டு பாயெல்லாம் மடித்து போட்டோம். வானம் கருவு முன் ஏறிட்டு நிற்குதுங்க. எந்நேரம் மழை வரப்போகுதுன்னு தெரில. அப்படியே கொஞ்சம் பயமாக தான் இருக்குங்க.
வாங்க போய் பாய் தள்ளுவோம்.
பாய் வந்துங்க அப்படியே ஒரு ரெண்டு இந்திக்கார பசங்களை கூப்பிட்டு போட்டாச்சு. இங்கே ஒரு ஓட்டம் ஒன்று இருக்கு பாருங்க பாயில். இது வந்துங்க சிவகாசியில் எலி கடிச்சதுங்களாமா. பாய் உடைக்கும் போது வந்து சிவகாசியில் லோடு பண்ண சொன்னாங்க, ஒரு எலி ஒன்று உள்ளே இருந்துச்சு, பாயை கடிச்சிருக்கு அப்படின்னு. இந்த டைம் போய் தாங்க தைக்கணும். பாய் போட்டாச்சுங்க. அப்படியே பொறுமையாக அந்த தாவத்துக்கு விட்டு வெளியே போயிட்டோம்னாவே போதும். நூறு கிலோமீட்டர் அப்புறம் ஹைவே தாங்க கோத்ரா வரைக்கும். போய் அங்கே ஹோட்டல் நிறுத்தி படுத்துக்கலாம். பா
சொல்லுங்க.
நைட்டு என்னங்க சாப்பாடு செய்யலாமா இல்லை கடையில் சாப்பிட்டுக்கலாமா?
கடையில் சாப்பிடலாம் தாங்க. எல்லாம் பொட்டிக்கிட்டு தள்ளி கொடுத்து கையெல்லாம் வலிக்குது, அப்படி சுருக்கிற மாதிரி.
ஆ ரொம்ப டயர்டாக இருக்குதுங்கப்பா.
ஆ போயிட்டு சாப்பிட்டு படுத்து தூங்குவோம். ஆ
சரிங்க, கோத்ராவை போயிடலாமாங்கப்பா?
கோத்தரா போயிடலாம். அந்த ஹோட்டலில் போய் நிப்பாட்டிட்டு வச்சுக்க, காலைல ஒரு அஞ்சு மணிக்கு எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆ அஞ்சு மணிக்கு எடுத்துங்கப்பா.
ஆ அங்கே எத்தனை கிலோமீட்ரு?
முப்பது கிலோமீட்டருங்கப்பா.
சரி, ஆறு மணிக்கு தான் எடுப்போம், அஞ்சரைக்கு எடுப்போம்.
அஞ்சரைக்கு எந்திரிச்சு டீ இது குடிச்சிட்டு போனோம்னா கரெக்டாக இருக்குங்கப்பா.
ஆ ஆ சரி. ம் முப்பது கிலோமீட்டர் தானே அந்த பக்கம். சரி ரைட்டு, காலை அஞ்சரை மணிக்கு எடுப்போம்.
ஆ சரிங்கப்பா.
ம் போகலாம் தங்க.
பா அடுத்த லோடு கே ஆஃபீஸில் கேட்டோம், கேட்டிங்களா?
அடுத்த ரோடு இறக்கிட்டு ஃபோன் போட்டு பேசிக்கலாம் சாமி.
காலைல பேசிக்கலாமாங்கப்பா?
ஆ காலைல பேசிக்குவோம், ரோடு இறக்கிட்டு பேசிக்குவோம்.
சரிங்கப்பா. ஆ வாங்க, அப்படியே நாமளும் கிளம்புவோம். போயிட்டு பார்க்கலாங்க. ஒரு நாலஞ்சு ஹோட்டல் இருக்குது, எந்த ஹோட்டல் நிறுத்த போகிறாங்கிறத பார்ப்போம். இங்கே பாருங்கள் அந்த இடத்த எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த பாலைவனத்தில் அப்படியே பச்சை பசுமையான அந்த புல் இருந்தால் எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி இருக்குது. என்ன அன்னை போன டைம் பார்க்கும்போது மான் இருந்துச்சுங்க, இப்போ எதுவுமே கண்ணுக்கு தெரியல. காக்கன்பூருக்கு இன்னும் ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்குங்க. ஹோட்டல் வே வெயிட்டில் வண்டி நிறுத்தாச்சு, சாப்பிட்டு போயிடலாங்க. என்னங்கப்பா சொல்லலாம்? சப்பாத்தி சன்னா மசாலாவா?
சன்னா மசாலா சொல்லிடுவோம். ம் ம்
ரெண்டு மோர் சொல்லிடலாமா? சப்பாத்தி சன்னா மசாலா எல்லாம் வந்துடுச்சுங்க. நீட்டாக சாப்பிடுவோம்.
ம் சாப்பிடுதாங்க.
வாங்க கிளம்புவோம். மணி அஞ்சரை ஆகுது. நைட்டு பாருங்க நல்லா மழை பெஞ்சிருக்கு. நம்ம கீழே இறங்குற இடத்துல சுற்றி தண்ணி தாங்க. நல்ல வேலைங்க பாய் போட்டாச்சு. சரி பதினேழு பொட்டி தான், பாய் போடாமல் அப்படியே வந்திருந்தோம். முடிஞ்சதுங்க, பதினேழு பெட்டியுமே நனைஞ்சிருக்கும்.
பார்க்கிங் காசு கொடுத்தாச்சாங்கப்பா. இங்கே பாருங்க, ஸ்பீட் பிரேக்கர் ஒரு முப்பது இருக்க மாட்டிருக்குங்க. ஆனால் ஸ்பீட் பிரேக்கர் போட்டதில் நம்ம ஆளுல அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க.
லெஃப்டா ரைட்டா?
டெல்லி மும்பை எக்ஸ்பிரஸ் ஹைவே போகுது பாருங்கப்பா லெஃப்டில்.
எங்க
ஏ உள்ளே இருக்க மாட்டிருக்கு. இந்த வழியாக அப்படியே எம்பி போய் ராஜஸ்தான் போய் அப்படியே போகுங்கப்பா.
ஆ ஆ ஆ
ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நம்ம தாவூத்து வந்து இப்படி வர தேவையில்லைங்கப்பா, நேரம் அதுலேயே வந்துடலாம்.
ஆ ஆ ஆ இங்கே ரோடை காணோம்.
ரோடு எங்கேயும் உள்ளே இருக்க மாட்டிருக்குங்க. கிளைமேக்ஸ் வந்தாச்சுங்க அன்லோடு பண்ணுறதுல. இந்த ஓட்டை தாங்கப்பா.
அதான் அதான் அதான்.
இது எலி கடிச்சதுன்னு சொன்னாலங்க நேற்று, அதாவது அங்கே காட்டும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது கரெக்டாக. எப்படி கடிச்சிருக்கு பாருங்க. பாய் மடிச்சிட்டுங்க, அன்லோட் பண்ணிவிட்டு வெளியே போயிட்டுங்க, ஹைவே போயிட்டு சொல்கிறேங்க எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத அப்பாட்டே கேட்போம். ஒரு பெட்டி மட்டும் உடஞ்சி போச்சுங்க நைட்டு போடும்போது பிஜிலி. பட்டாசு பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வருது வந்து இந்த வருஷம் நம்ம எந்த கடையில் பட்டாசு வாங்கலாம் அப்படிங்கிறதாங்க. எல்லாம் இன்னொரு பெட்டியில் போட்டு தாங்க எடுத்துகிட்டு போனோம். ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லியிருந்தார் ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி, பட்டாசு பால் இல்லை பட்டாசு குணா அப்படின்னு. அதே மாதிரி தாங்க நம்ம அப்பா மாதிரி நம்மளும் பட்டாசுனா அப்படி பிடிக்குங்க. இப்போ லோடு வந்து அப்பாட்டே கேட்கலாங்க. எந்த ஊருங்க இப்போ லோடு ஏற்றுறோம்?
இது வந்து இப்போது தன்சூரா போய் ஏற்றுருந்தாங்க.
ஆ
ஒன்று மதுரையாக இருக்கும், இல்லை திருச்சியாக இருக்கும்.
ஆ
இதை பாஞ்சு பதினேழு பட்டி இறக்கி கொடுத்துட்டு, ஆ உருளைக்கிழங்கு இதை இறக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
உருளைக்கிழங்காங்கப்பா. ஆ
அங்கே போனால் தான் தெரியும்.
அப்புறம் இந்த வருஷம் பட்டாசு வந்துங்கப்பா.
ம்
போன வருஷம் இதில் வாங்கினோம்ல மாலதி கிராக்கர்ஸில், இந்த வருஷமும் அதுலேயே வாங்கிடலாங்கப்பா.
ஆமாம். ஆ அது பரவாயில்லையே. போன வருஷம் தான் எல்லா வெடி சூப்பர் சூப்பர்ன்ட்டாங்களே எல்லாம்.
ஆ போன வருஷங்க எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லைங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்கி கொடுத்தேன், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வாங்கி கொடுத்தேங்க, அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தேங்க.
எல்லாருமே சூப்பர் சூப்பர்ன்ட்டாங்க.
எங்கேயுமே எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே எந்த ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்குமே கிடையாதுங்க. போன வருஷம் வாங்கின ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த வருஷம் நிறைய கேட்டிருக்காங்க. நம்ம ஊருக்கு போயிட்டுங்க, நம்ம அண்ணன் ஃபோன் பண்ணார் கடையிலேருந்து, நிறையா புதுசாக இந்த வருஷம் நிறையா பட்டாசுலாம் வந்திருக்குன்னு. ஊருக்கு போயிட்டுங்கப்பா
ம் சரி.
ரெண்டு பேருமே சிவகாசி போகலாங்கப்பா, இல்லை நான் போகிறேன் போயிட்டு கடையை ஒரு வீடியோ எடுத்து போடலாங்கப்பா.
ஆ சரி. ஆ சரிதான்.
தன்சூரா போக போகிறோங்க. நம்ம காக்கன்பூர்லேருந்து மொத்தம் ஒரு நூறு கிலோமீட்டர் வரும். போயிட்டுங்க முன்னாடி லட்வேல்னு ஒரு ஊர் வருங்க. அதான் ஒரு ஐம்பது kilometre highway, Indore to Ahmedabad ஹைவேல போயிட்டு ரைட்டில் கட் பண்ணி போயிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் வந்துங்க ஒருத்தர் கேட்டிருந்தாரு, கர்நாடகாவிலேருந்து சூரத்துக்கு வந்து எவ்வளோ ஆர்டிஓ செலவு வரும் அப்படின்ட்டு. அது வந்து எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி வராதுங்க.
லோடு பொறுத்து மாறும். பட்டாசுக்கு ஒரு லோடுங்க, தீப்பெட்டிக்கு ஒன்று, அடுத்தது ஹைட் இருந்தால் ஒரு அமௌண்ட்டு, ஹைட் இல்லைன்னு ஒரு அமௌண்ட்டு. இப்போ நார்மலாக நார்மல் ஹைட்டாக ஏற்றிட்டு வரீங்கன்னு வைங்களேன், ஒரு லோடு, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு தேங்காய் வச்சுக்கலாங்க. தேங்காய் வந்து கேபின் மட்டும் நார்மலாக ஏற்றிட்டு வரீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்துங்க ஒசூரில் ஒரு இரநூறு, அடுத்தது அத்திப்பள்ளி ஒரு ஐநூறுங்க. அப்படியே வந்தோம்னா நெலமங்கலா, கர்நாடகாவுக்குள்ளே அஞ்சு அஞ்சு இடத்துல இருப்பாங்க. நெலமங்கலா, அப்புறம் சித்ரதுர்கா, தாவணிக்கரை, ஒஸ்பேட்டு, கொப்பல். அதாவது நம்ம பீஜாப்பூர், சோலாப்பூர், நாசிக் வழியாக போய் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த ரூட்டில் சொல்கிறேன். அடுத்தது மகாராஷ்டிராவில் வந்து பார்டர் இருக்குங்க, ஜல்கி பார்டர் இருக்குது. அடுத்தது மகாராஷ்டிரா வந்தோம்னா இந்த பக்கம் சோலாப்பூர் பார்டர் ஒன்றுங்க, இந்த பக்கம் பெத்து வழியாக போனால் பெத்து பார்டர் ஒன்று, இல்லை நவப்பூர் வழியாக போனால் நவப்பூர் பார்டரில் ஒன்றுங்க. அடுத்தது குஜராத் வந்து இன்கேஸ் ஹைட் இருந்தால் கேஸ் போடலாம், இல்லைன்னா வந்து குஜராத்தில் வந்து பார்டர் ஆட்டியோ இல்லை நடு வழியிலையும் எங்கேயும் வாங்க மாட்டாங்கங்க. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தருங்க, திவான்னு சொல்லிட்டு துபாயிலிருந்து நேம் சொல்ல சொல்லியிருந்தாங்க. திவான் ப்ரோ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டில் நல்லா இருக்காங்களா? அப்புறங்க நம்ம ஃப்ரெண்டு இன்னொருத்தர் ரஞ்சித்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லியிருந்தாருங்க ஈரோட்டில். ஆ ரஞ்சித் ப்ரோ எப்படி இருக்கீங்க, உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? அப்புறம் முன்னாடி போயிட்டுங்க, காலைல சாப்பாடு செய்யலை இன்றைக்கி, வடப்பாவு தான் சாப்பிட்டு மதியம் சாப்பாடு செஞ்சுக்கலாங்க. லோடு ஏற்ற ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சுக்கலாம். அப்புறம் இப்போ ஒரு சிசிடிவி ஃபூட்டேஜ் ஒன்று போடுறேன், அதை பாருங்கள். இந்த சிசிடிவி ஃபூட்டேஜ் பார்த்துருப்பீங்க. சின்ன பையன் தாங்க, தெரிஞ்ச ஒரு பத்தாவதுக்குள்ளே தான் படிப்பான்னு நினைக்கிறேன். நேற்று தாவூத்தில் அன்லோட் பண்ணோம்லாங்க. லாரி வருதுங்கிறத வந்து பார்க்கவே இல்லைங்க, சருன்னு உள்ளே பூந்து போனதை பார்த்துருப்பீங்க. டக்குன்னு பிரேக் அடிக்கலைன்னா டச் ஆக சான்ஸ் அதிகம். இந்த மாதிரி தாங்க நிறைய பேர் வண்டி ஓட்டுறது. வண்டி ஓட்ட சொல்லித்தரதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசுலேருந்தே ஒரு வண்டி ஸ்டார்டிங் பழகும் போது ஒரு லாரி, ஒரு பஸ்ஸோ இல்லை ஒரு டூ வீலர் ஓட்டும் போது ஒரு கார் பக்கத்தில் வந்து எப்படி போகணும் அப்படின்லாம் சொல்லி தரதில்லைங்க. வண்டி ஆக்சிலேட்டர் முறுக்கிறியா, இது பிரேக்கு ஆக்சிலேட்டர், இது ரெண்டு தான், இது ரெண்டு தான் சொல்லி தராங்க, வேறு எதுவும் சொல்லி தரதில்லைங்க. அப்புறம் இன்கேஸ் நம்ம போய் டச் பண்ணியிருந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லாமல் ஒரு வேளை நான் டச் பண்ணியிருந்தோம்னா அங்கே எல்லாம் ஒன்று கூட்டிடுவாங்க, லாரிக்காரன் தான் வந்து அடிச்சிட்டான் அப்படின்னு. அதனாலங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த தப்பெல்லாம் பண்ண வேணாம். அதேமாதிரி உங்களோட குழந்தைங்களுக்கு இது, அதாவது பசங்க பொண்ணுங்களுக்கு இது டூ வீலர் ஓட்டி சொல்லித்தர மாதிரி இருந்தால் முக்கியமாக ஹெவி வெஹிக்கிள், லாரி, பஸ்ஸு இந்த மாதிரி வண்டிட்டெல்லாம் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்ட சொல்லிக் கொடுங்க. அப்புறம் டயரில் வந்துங்க ஒரு சின்ன கல் ஒன்று நான் காட்டுறேன், அது உள்ளே ஏறி நல்லா குத்திருச்சுங்க. நாங்களும் எடுத்து பார்த்தோம் வரல. முன்னாடி பஞ்சர் கடை, டீ கடை இருந்தால் போய் பஞ்சர் கடையில் விட்டு எடுத்து பார்ப்பாங்க, அதை வருதா இல்லை அப்படின்னு பார்ப்போம். வாங்க அந்த பஞ்சரு பஞ்சருங்கிற பாருங்க, ஒரு சின்ன கல் ஏறி இருந்தால் அதை பார்ப்போம்.
இல்லையே.
ம்
नहीं देखिए
இதில் தாங்க ஒரு கல் ஒன்று ஏறிச்சு. மறுபடியும் எப்படி இப்போ பிடிங்கிருக்கும்? நம்ம நீங்கள் எடுத்து எடுத்து பார்த்தோம் வரவே இல்லை. எப்படி இப்போ பிடிங்கிருக்கோம்?
அதான் பரவாயில்லையே, எப்படி போச்சுன்னு தெரியலையே. கல் இல்லையே அதில்.
ஆ கீழே ஏதாவது கம்பி டச் ஆகுதுங்க.
கம்பி தான் டச் ஆகுது. இல்லைன்னா பஞ்சராக ஆயிருக்குமே.
ம் சரி போகலாம் வாங்க.
ம்
அதெல்லாம் கரெக்டாக இறங்கும் போதுங்க பார்க்காம மாட்டு சனி இருந்தது முதிச்சிட்டாங்க. அங்கே போகாதீங்கப்பா. இங்கே பாலாசினருங்கிற ஊர்கிட்ட இருக்கோங்க. இங்கே பாருங்க, உள்ளே வந்துட்டு dinosaur fossil park and dinosaur மியூசியம்னு போட்டிருக்கு. இங்கே ஏதோ பார்க் இருக்கு போலங்க உள்ள. இங்கே பாருங்க, இங்கே இருக்க பில்டிங்லெல்லாம் இதெல்லாம் ஹாஸ்பிட்டலுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா குஜராத்தில் எழுதியிருக்கும். நம்ம ஊர் மாதிரி இங்கிலீஷ்லலாம் அவ்வளோவா அங்கே இருக்காதுங்க. எல்லாமே குஜராத்தியாக தான் இருக்கும் அதிகமாக. இப்போ தாங்க தன்சுராங்கிற ஊருட்டே வரோம். மொத்தம் நூறு கிலோமீட்டருங்க. மூன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆயிரும். இப்போ தான் ரோடு கொஞ்சம் பரவாயில்ல. ரோடு சுத்தமாக இல்லைங்க. மகாராஷ்டிரா மாதிரியே குஜராத்லேயும் இந்த சிங்கிள் ரோடில் ரொம்ப டேமேஜுங்க. அடித்த மழைக்கு எல்லாம் தனித்தனியாக போயிடுச்சு. அது தார் ரோடா இல்லை மண் ரோடானே கன்ஃபியூஸாக இருக்குங்க. இந்த சிசிடிவி ஃபூட்டேஜ் பாருங்கள். கிட்டத்தட்டங்க ஒரு இருபது நிமிஷமாங்க ஒரு வண்டி ஒன்று கிட்டத்தட்ட ஒரு பத்து வண்டிக்கு மேலே பின்னாடியே கூப்பிட்டு போயிட்டு இருந்தார் சிங்கிள் ரோட்டில். நம்ம வேறு எம்டி வேறீங்களா, நம்ம வேறு லோடு ஏற்றுறதுக்காக டக்குன்னு அர்ஜென்ட்டுங்க ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு தாங்க இந்த மாதிரி சைடு எடுத்து வந்தது. அப்பா அப்படியே கைட் பண்ணிட்டே வந்தார். முன்னாடி போய் பார்த்தோம்னாங்க ஒரு டெய்லருங்க, பஞ்சாப் வண்டி ஒன்று நல்லா ஸ்லோங்க வண்டி, இருபத்தி ரெண்டு வீல் போல், கிட்டத்தட்ட டன்னேஜ் அதிகமாக ஏற்றிருப்பாங்க. அதனால தாங்க கிட்டத்தட்ட பாருங்கள் எத்தனை வண்டி சைடு எடுத்துகிட்டு வந்தேன்னு. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எடுக்கிறது வந்து நமக்கு சேஃப் கிடையாதுங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலேயே அப்படியே பின்னாடியே ஊறிட்டு வந்ததுனால தான் ஒவ்வொரு வண்டியும் அப்படி சைடு எடுத்து போயிட்டு இருந்தாங்க. நான் காட்டுறேன் பாருங்கள், முன்னாடி வரும் பாருங்கள் அந்த பஞ்சாப் வண்டி ஒன்று. அது இல்லாமல் ஒரு ஹோட்டல்லேருந்து வரிசையாக பஞ்சாபி வண்டி, பஞ்சாபிங்கிற பாருங்க ராஜஸ்தான் வண்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு க்ளோஸ்டு பாடிங்க வந்து அப்படியே ரோடையே பிளாக் பண்ணிட்டாங்க. முன்னாடி பாருங்கள் அந்த வண்டி சைடு எடுத்துகிட்டு இருப்பாங்க. இந்த முன்னாடி போகிற கண்டெய்னர் வந்து இப்போ அந்த பஞ்சாப் வண்டி அந்த டெய்லர் வண்டியை சைடு எடுப்பாங்க பாருங்கள். முன்னாடி நான் இப்போ கை நீட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் கலர் பாய் போட்டு போதில்ல, அந்த வண்டி தாங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு வந்துட்டு இருந்தார்.
ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. எடை போட்டாச்சு, சாப்பிட்றலாங்க. இன்னைக்கு என்ன அவரைக்காய் ஸ்பெஷலுங்க வண்டியில்.
ரைட்டு.
எதுக்குங்கப்பா அதுக்குள்ளே போட்டு மூணு நீங்கள்
மூணுன்னா அப்புறம் சூடாறி போயிருமுங்க.
சாப்பிடுங்க, பசியுது. மணி பதினொன்றையாச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த லோடு மேபி டைமிங் லோடாக இருக்கலாங்க, வாய்ப்பு அதிகம். அது என்னங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம லோடு ஏற்றிட்டு தார்பாய் கட்டுறதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ எடுத்துட்டீங்களா?
தோசை ஊற்றுறீங்களா?
பொறிச்சு அப்படியே அந்த சாயம் பத்திர வச்சிருங்க.
ம்.
வேற சுற்றி ரோஸ் செடி தான். சரி வண்டி எடுங்க, ரிவேஸ் எடுங்க, போகலாம். பாதி ஏற்றியாச்சுங்க, இன்னும் கொஞ்சம் ஏற்றிட்டு அப்படியே வெளியே இருந்து தார் பாய் போட்டுடலாம். அப்படியே ரிவேஸ் வந்துடுறீங்களாங்கப்பா? போகலாம் போகலாம் போங்கப்பா. ஆமாம் ஆமாம்.
இல்லைங்கடா, ஃபுல்லாக வந்துச்சுடா. அதான் ரோஸ்.
நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? மதுரைக்கு ஏற்றுறீங்களா?
ஆனா மதுரை
மதுரையா? உங்கள் சொந்த ஊருங்கண்ணா?
அந்தியூர் தாங்க.
அந்தியூருங்களா?
அந்தியூர்ல இருந்து புதுமேட்டூர் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சத்தி ரோடு.
ஆ, புது மேட்டூராண்ணா. சரி சரிங்கண்ணா. அவரு அந்தியூரா?
ஆமாங்க, அவரு அவரு கவுட் மலை, அவரு அதுதான் பக்கம் தாங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
அவரை வேணா போடுங்க, கல்யாணம் ஆகாத. இதுதான் போதும். இது யூடியூப்ல தான் பார்க்கலாம்ண்ணா.
எதுங்கண்ணா?
இது யூடியூப்ல வருங்களா?
அண்ணா இது யூடியூப்பில் தான் போடுவாங்கண்ணா.
சரிங்க. யூடியூப் சேனல் அது ஓ அது பேர் அது.
ஆ ஆமாங்கண்ணா. நம்ம அண்ணன் வந்துங்க நம்ம லோடு ஏற்றும் போது நம்மளை ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்னு சொல்லி சொன்னார். அப்புறம் தான் அந்த மாதிரி யூடியூப்லேயும் போடுவேன்னு சொல்லி அப்புறம் சொன்னாங்க அண்ணான்ட்டு.
வரும்போது தக்காளி எடுத்துகிட்டு வந்தீங்களாண்ணா? கோலாரில் இருந்தா? லோடு ஏற்றியாச்சுங்க. எடையை போட்டு அப்படியே தார் பாய் போட்டுடலாம். ஜர்கண்டி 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 போதுமாங்கப்பா? வாங்க தார் பாய் போடலாம். அப்பா கீழே பாருங்க, நாமளே பாய் உருட்டிக்கலாம். சைடு மட்டும் பாருங்கப்பா, நான் உருட்டி விட்றேன். நம்ம பேசிகிட்டு இருந்தோம்லங்க, நம்ம அண்ணன் வந்து ஏற்றி கிளம்பிட்டாரு. நாம் வந்து திருச்சிக்கு ஏற்றுறோங்க, நம்ம அண்ணன் வந்து மதுரைக்கு ஏற்றுறாரு. ஆ சரிண்ணா, ஃபோன் பண்ணுங்க. ஆ சரிண்ணா, அப்பா ஃபோன் பண்ணுங்க. போகலாம் போகலாமாண்ணா, போகலாமாங்க. நீட்டாங்க பாய் கட்டியாச்சு, அப்படியே கிளம்புவோங்க. பா பக்கெட் பக்கெட் சாவி. சரிங்க, போயிட்டு ஃபஸ்ட்டு கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டுங்க கிளம்புவோம்.
சாய் பேர் மேலே பக்கெட் கட்டிட்டு போ.
ஆ சரிங்கப்பா, மறுபடியும் பார்ப்போங்க நம்ம அடுத்த வீடியோவில். ஃபுல்லாகவே டைமிங் லோன்னு நினைக்கிறேங்க எனக்கு தெரிஞ்சு. அது என்னங்க நம்ம அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம்.